மக்களே, திசாந்த் கண்ணாக்காக வாங்கியிருக்கக்கூடிய Tractor பர்த்டே அன்னைக்கு வராமல் அதுக்கு அடுத்த நாள் வருது. வண்டியில் ரிவர்ஸில் வருது. ஏன் திரும்ப பார்த்த பார்சலில் Tractor வருது. குழந்தைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். லட்சங்களில் கோடிகளில் பார்க்கும்போது கூட இவ்வளோ சந்தோஷம் வராது. அந்த Tractor வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மக்களே. மக்களே, எத்தனை பெரிய பார்சல் வருதுன்னு பாருங்கள். தம்பிக்கு Tractor வந்து இறங்கிருச்சு. ஃபுல்லாக அன்பாக்சிங் வீடியோ நான் உங்களுக்கு போட்டுடுறேன். நல்லா வெயிட்டான ப்ராடக்ட் தான் வந்திருக்கு மக்களே. சர்ஃபேஸ்லேயே வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பார்சல் எங்கள் வீட்டில் இச்சோடு தான் வந்திருக்கு மக்களே. இதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜு தான் வந்துச்சு. கத்திரிக்கோல் எடுக்கிறதுக்கு ஓடிட்டா மக்களே. சாப்பாட்டு ராணி சாய்நிதி என்ன வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்க பாருங்க.
Happy birthday to you.
Happy birthday Dishanth Kanna.
Happy birthday
J C B open பண்ணும் திசாந்த் கண்ணா. தங்க ஜேசிபி டிராக்டரா? ஏன் கலரு
green.
பாருங்க மக்களே. சண்டைக்கு வர்றா சாய்நிதி. பொண்ணாக இருந்தால் பார்பிக்யூ ஸ்கூட்டி வெஸ்பான்னு வாங்க வேண்டியதாக இருக்கா. பையனாக இருந்தால் டிராக்டர் ஆவான்.
ஏ மஞ்சள் கலர் டிராக்டர் வந்து.
கொடுமைக்காரி மக்களே. பாருங்க மக்களே, சாப்பாட்டு ராணி சாய்நிதி. ச உட்காரலாம், எல்லாரும் உட்காரலாம்.
நானே கலர்
Don't worry, don't worry. Ah open பண்ண, ஓப்பன் பண்ண, டைம் பண்ணாதே. பூனைக்கு தான்
ஏ பச்சை கலர் டிராக்டரி வந்துருச்சு.
டிராக்டரி வந்துருச்சு திசாந்த் கண்ணாக்கு. மக்களே, திசாந்த் கண்ணாவே அசம்பிளில் இறங்கிட்டாரு. சாப்பாடு ராணி சாய்நிதியும் இதில் இறங்கி இந்த ஜேசிபியை, இந்த டிராக்டரை அசம்பிள் செய்ய போகிறார். பச்சை கலர் டிராக்டர் உனக்கு யாரு அப்பன்? பச்சை கலர் டிராக்டருக்கு அப்ப யாரு? Red colour tractor.
Rajbhai அவர்கள்
இவரோட தில்லு பொய்க்காது.
பாரு, பொறுக்காம உள்ள ப- இதுக்குள்ளேயே இறங்குறது சந்த்கண்ணா.
யாரோ யாரு
Come on Rajbhai, come on Rajbhai.
யாரோ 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 ஆ ஊரான ஊருக்குள்ள உன்ன போல யாரும் இல்ல.
இந்த டிராக்டரியோட மெயின் பார்ட்டு ஏ ராஜ்பாய், மெயின் பார்ட்.
யா
ஏறுமா ஏறுமா, உள்ள ஏறுமா.
பேசவாமுல
அது பின்னாடி இதுவா?
ட்ராலி
ட்ராலி. ஓ, ட்ராலி வந்து சும்மா அந்த சீட்டு மாதிரி இருக்கு.
ஆ கழட்டிக்கலாம். நீங்க யார் வேணும் வேடிக்கை வந்துக்கலாம்.
ஏறி உட்காந்து அந்த அளவுக்குல இருக்குது.
வாங்க, கையில வாங்க, உள்ள வாங்க.
குடு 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 கொடு. கொட்டாட்டு நீ வேற தின்னு வந்து கொடு. ஹெல்மெட் எடுத்து. ஆ, அதான் திருமா
ஆ எத்தனை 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 இது அசம்பிளி கிட்டு.
Assemble kit. Okay, super. அது ஹெல்மெட்டா?
அவ்வளோதான்.
என்னது இது மஞ்சள் கலர் இருக்குது?
அது வீல் கப்.
வீல் கப்பா? ஓகே. பிபி. ஆ, அங்கே பாரு, பிபி ஆறுன்னு அடிக்கிறா திசாந்த் கண்ணா.
ஓகே.
ராஜ்பாய் அவர்களே, டேக்கட்ரி வந்துருச்சா? டேக்கட்ரி டேக்கட்ரி டேக்கட்ரி.
நிசாந்த் கண்ணா அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. சாமி கும்பிட்டு ராஜபாய் அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே ஃபிட் பண்ணுவீங்களா ராஜபாய்? ஃபிட் பண்ணுறக்கு ஆள் வருவாங்களா?
நானே எதுக்கு பண்ண போகிறேன்.
நீங்களே ஃபிட் பண்ண போறீங்களா?
எஸ்,
தூக்குமா? டேக்கெட்டுக்கு யாருக்கு? பார்த்து பார்த்து பார்த்து.
இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு மாட்ட போகிறேன்.
சூப்பர் ராஜபாய்.
எஸ்,
ஃபஸ்ட்டு வாங்கின வண்டி எல்லாமே நீங்கள் தான் மாட்டினீங்க, சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
இந்த வண்டி அதே மாதிரி சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்களா?
யா கண்டிப்பாக.
சூப்பர் ராஜபாய். ராஜுபாய் அவர்கள் ஹேண்டில் பாரை மாட்டி விட்டார்.
ஸ்டேரிங்
ஸ்டேரிங்கா? ஹேண்டில் பார் இல்லையா, எதுக்கு பேர் என்ன?
ஸ்டேரிங்
ஸ்டேரிங். ராஜுபாய் ஒரு சவுண்ட் பண்ண.
Forward.
Forward. சுத்து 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 சுத்துது எல்லாம் சுத்துது. டிராக்டரி மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுச்சுல.
இப்போ பாரு,
டிராக்டரி இப்படி ஸ்டார்ட் ஆகுமா? இங்க பாத்தியா, சீட்ல போல சீட்டு போட்டு உட்காந்துட்டா. இந்த குதிரை வேகமா சீட்ல பித்தா கோத்திய. சரிம்மா. அனைத்து வகை சர்வீஸும் ராஜ்குமார் அவர்கள் செஞ்சு கொடுப்பார்.
நிசாந்த கண்ணாக்கு மட்டும்தான், நிசாந்த கண்ணாக்கு மட்டும்தான், எவனுக்கும் பண்ண முடியாது.
நிசாந்த் கணக்கு மட்டுமா? இப்படி வந்திருக்கான் பத்தியா சேர்ல.
சரி, அந்த இது எடு, அந்த குழாய்.
ராஜ்பாய் அவர்கள் பின்னாடி வீல் மாட்டிட்டாரு. மாட்டுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கா ராஜ்பாய்?
No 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 no.
difficult இல்லையா? Nishanth கண்ணாவே மாட்டிடுவா விட்டா.
Nishanth கண்ணா தான் டிஃபிகல்ட் பண்ணுறாங்க. வந்து எல்லாம் ஸ்பேஸ் எடுத்துக்கலாம்.
ஸ்பேர் மாற்றி மாற்றி வச்சிடுறா.
ஓகே ப்ரோ, சரிதாங்க, மாட்டிட்டேன். Super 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 super. கண்ணை அதை வச்சுட்டு வெளியே எடுத்து கொடு.
ஆ எடுத்து தரேன், ஸ்பேனர் எடுத்து தரேன்.
ஸ்பேனர் அங்கே இருக்கு.
ராஜுபாய் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
ம்
நிசாந்த் கண்ணா டிராக்டரி ரெடியா? ரெடியா? ஓட்ஸாக் ரெடியா? எதுமா? ஒச்சுச்சோ,
சாண்டி, உன் கையால் டைட் பண்ணாத பக்கம் இருந்து
என் கையில் எப்படி ட்ரை பண்ணுறது?
டைட் பண்ண அங்கே இருந்து
நான் தான் எல்லாமே ரெடி பண்ணேங்க, நான் தான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணேன்.
ஆஃப் பண்ணிட்டு அதை.